போய் கோணலானவைகளை செம்மையாக்குவேன். அப்போ முன்னே போகிற தேவன் நமக்கு முன்னாலே போய் என்ன செய்கிறார்னா, அங்கே என்னென்ன கோணல்களெல்லாம் இருக்கிறதோ அதையெல்லாம் அவர் செம்மையாக்கி போடுவார். கர்த்தருக்கு மகிமை. பின்னாலே அவர் நம்மளை காக்கிறவராக இருக்கிறார். வேதம் சொல்லுகிறது, கர்த்தருடைய நீதி நம்மளை பிறகாலே காக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ தேவனுடைய நீதி நம்மளை பின்னால் காக்கும். முன்னால் என்ன நம்மளை காக்கும்? முன்னால் ஆண்டவர் எப்படி போவார்னா, அவருடைய சமூகம் நமக்கு முன்னாலே போகும். அப்படிதான் நம்ம யாத்திரா புஸ்தகத்தில் படிக்கிறோம், என் சமூகம் உங்களுக்கு முன்பாக செல்லும். அப்போ ஆண்டவருடைய சமூகம் நமக்கு முன்னே சென்று பின்னால் அவருடைய நீதி நம்மளை அருமையாக பாதுகாக்கும். ஆண்டவருடைய கட்டளைக்கு கீழ்ப்படிந்து அவருடைய வழிகளில் நடக்கிற ஒவ்வொரு மனிதர்களையும் தேவன் அற்புதமாக இப்படித்தான் வழிநடத்தி வருகிறார். உங்கள் வாழ்க்கையில் இந்த வழிநடத்தலை நீங்கள் பெற்றிருக்கிறீங்கன்னா கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் பண்ணுங்க. ஒருவேளை அந்த அனுபவத்தை நீங்கள் பெறலைன்னா இன்னைக்கு